ஆ சொல்லுங்க, யார் வேணும்?
ம் சார் இங்க வீடு.
ஆ ஆமாங்க, வீடு காலியாக தான் இருக்கு. ஆ, நீங்க உங்க பேரு?
ஓகே. நான் பூர்ணிமா, இவ மௌனிகா.
நான் மௌனிகா.
ஆ அப்படிங்களா, சரி ஓகே ஓகே.
ம்.
என்ன பண்றீங்க?
நாங்க சாஃப்ட்வேர் என்ஜினியர்ஸ்.
சாஃப்ட்வேர் என்ஜினியர்.
ஓ சாஃப்ட்வேர் கம்பெனியா, சரி. எங்க வேலை பார்க்குறீங்க?
அது வளசரவாக்கம்.
ஓ வளசரவாக்க, அங்கதாங்க என் மாமா பையன் ஒர்க் பண்றான்.
ஓ!
அவன் பேரு கூட குமார், தெரியுமா உங்களுக்கு?
ஓ மாமா பையன்.
ஓ!
தெரியுமே தெரியுமே.
ஆ.
ஆ ஓகே ஓகே, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
sir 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 அந்த வீடு.
Sir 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 அந்த வீடு
லேடி பேச்சுலர்ஸ்லாம் நாங்கள் வீடு தரதில்ல, சாரி.
ஆ
வாங்க தம்பி, உங்க பேரு?
என் பேரு
என் பேரு ஜாம் மார்டின்.
ஓ
என் பேரு மதுரை மேன்ஷன்.
ஓ சரி சரி, மேல் பர்சன் தான் வீடு காலியாக இருக்கு. வீடு பார்க்க தானே வந்தீங்க?
ஆ
ஆ
சரி, அப்போ வீடு பார்க்க. கெட்ட பழக்கம் அந்த தம்மு கிம்னு ஏதாவது?
சரி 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 சரி.
அது கூலி போடுவோம்.
ஓ கூலிப்பா, தம்மு வேறையா?
ஆனால் கூலி போட்டால் தம் அடிப்போம்.
தம்மு எப்பவுமே இல்லை, சரக்கு அடிச்சா தம் அடிப்போம்.
ஆ ஓ சரக்கும்
ஆனால் சரக்கு அடித்தா நாங்கள் கஞ்சாவும் அடிப்போம்.
கஞ்சா,
ஆ ஆமாம், கஞ்சா.
மற்றபடி வேற எதுவும் பழக்கம்லாம் இல்லைல்ல?
ஒரு நாலு தீவிரவாதி மட்டும் வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
சரி சரி சரி.
தீவிரவாதி, சரி நாலு பேர் தானே?
ஃப்ரெண்ட்ஸு.
ஆ நாலு பேர் நாலு பேர் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகணும்.
ஆ அவ்வளோதான்.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
சரி வீடு பார்க்கலாம் வாங்க.
ஆ நான் சிறப்பு.
ஃபோட்டோ எடுப்போம்.
ஓகே.
ம்
Twenty-four hours later.
ஆ okay. Photos எதெல்லாம் ஓகேவோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறோம்.
Okay. No, rejected, rejected.
Hey என்னடி பதிமூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ஃபோட்டோஸ் தான் எடுத்திருக்கோம்.
ஆ, ரொம்ப கம்மிடி.
ஆனால் எதுவுமே நல்லா இல்லை.
ஷிட். இங்க பாரு, கண்ண மூடிட்ட.
ஏய் இதுல என்ன உன் மூக்கு எப்படி இருக்க? ஏய் இதுல வாய் பாரு கோணையா இருக்கு.
ஓ மூக்க பாரு.
உன் கண்ணு நடியோன்னு இருக்கு.
செம காமெடியா இருக்கு.
எதுவுமே செட் ஆகல.
சரி, நோ.
வா திருப்பி எடுப்போம்.
ம்.
ம் ஈ
ஈ.
இதில் செட்டிங்ஸ் எங்கே இருக்குது?
ஏய் புது போனா சொல்லவே இல்லை.
ஆமாம்ல. ம், புதுசா.
சிரி சிரி சிரி.
ம்.
இன்ஸ்டாகிராமில் போடவா?
ஏய், டிபி வைக்கலாம் குர்றா. Okay done.
ஏய், அந்த போலீஸ் அங்கிள்ட்டே டவுட்
ஊ சார் நிறுத்துங்க
நிறுத்து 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 நிறுத்து.
கேட்டடி.
சார்.
என்னம்மா இவ்வளோ ஸ்பீடு?
சார் பிரேக்கு இதுவா இல்லை இதுவா?
ஆ அட ரெண்டுமே பிரேக்கு தாம்மா.
ஓ,
பிரேக்கா? நான் இது ஹாரன் நினைச்சேன், அதான் அடிக்கவே இல்லை போல.
புத்திசாலி. இந்த லைசன்ஸ் இதெல்லாம்
அப்படின்னா
லைசன்ஸா?
சின்ன பொண்ணுங்களுக்கு இருக்குமா அதெல்லாம்? அப்படியே போங்க போங்க போங்க.
ஓகே சார். ஆண்டி கேட்டுதான் சொல்லுங்க.
ஆ சரி சரி.
okay Sir.
Bye sir.
நல்ல சார் லடி.
ஏய் நிறுத்து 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 நிறுத்துறான்ற.
என்ன சார்?
லைசன்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு, ஆ இருக்கு, ஆ இருக்கு.
ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு? சரி பர்த் சர்டிஃபிகேட் எடு.
பர்த் சர்டிஃபிகேட்டா?
யோ நீ பிறந்ததுக்கு ஆதாரம்னா அப்புறம் எப்படியா லைசன்ஸ் ஆர்சி புக்கெலாம் கொடுத்தாங்க? போய் எடுத்துட்டு வா போ.
சார் பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோ.
யோ போய் எடுத்துட்டு வரியா இல்லை ஃபைன் போட்டுமா? போ, வண்டி விட்டு போடா.
காசு புடுங்க கேவலமாக காரணத்தை சொல்கிறானுங்க.
அப்படியே வரும்போது மார்க் ஷீட் எடுத்துட்டு வா போ.
ஏய் வா மாமே, வா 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 மாமே. ஏய் ஏய் ஊ ஊ
Just beat it. ஏய் வாடி, இன்னைக்கு நைட் நமக்கு ஓசி குடிடி.
ஊ ஊ ஆ ஊ ஏய் ஏய் Why me him couple ரா?
Couples only. டேய் நோ.
ஏய் ஓ what the fish? ஏய்
அவரு
Hi handsome.
Hi.
Who are those nasty idiots D standing on the வழி?
ஏய் they single, they are going, you not allow me.
ம் யா யா யா.
ம் ம் ம்
Hey ஒய்டா? ஏய் இடியட்.
ஓ
ஏய் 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 மச்சான் தலையில ஏஸ்டான்டா அவன். வா மச்சான் நம்ம ஜில் ஜில் பார் போலாம்.
அப்பா, நான் இன்னைக்கு ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸோட நைட் ஸ்டடீஸ் பண்ணலாம்னு.
சொல்லுமா. என்னம்மா சொன்ன? பேப்பர் பறக்குது. சொல்லுமா.
இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட நைட் ஸ்டடி பண்ணலான்னு நான் போய் படிச்சுட்டு வந்துடுவேன்ப்பா.
போயிட்டு ஆறு மணிக்குள்ளே வந்துடுறீங்களா?
அப்பா, நைட் ஸ்டடி எட்டு மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும்.
என்னதான் நைட் ஸ்டடி இருந்தாலும் ஆறு மணிக்குள்ளே வந்துருமா, சரியா?
லூசா இந்த ஆளு.
உன்கிட்ட என்ன சொல்றது?
ஐயோ காசு பிடுங்க வரானே.
ஏய் தகப்பா, ஃப்ரெண்டு ஒருத்தன் பாஸ் பண்ண பாஸ் பண்ண ரொம்ப கெஞ்சுறான்.
சொல்கிறா. ம் ம்
போயிட்டு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன். Night stay.
சரி சரி. பீரா ஆட்டா?
ஆட்டு ஆட்டுப்பா.
ஆட்டா எனக்கு அதான் பிடிக்கும்.
ஆ ம்
சரி சரி, குடிச்சிட்டு அங்கேயே படுத்துரு.
ம் அதெல்லாம் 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 நான் பார்த்துக்கிறேன்.
போலீஸ்ட்ட மாட்டி ஏன் தலையா இருக்காத. போ போ.
போயிட்டு வரேன், பாய்.
எங்க?